வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். மத்திய தொழிலாளர் துறை வெளியிட்டுள்ள தொழிலாளர் கொள்கை திருத்தத்திற்கு எதிராக புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தை சேர்ந்த அமைப்பினர் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்களுக்கு அவர்களின் பெயரிலேயே உரிமம் வழங்க வேண்டும் என புதுச்சேரி பெரிய மார்க்கெட் அடிகாசு சங்கத்தினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆலோசனையில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற தேசிய அரசியல் சாசன தின உறுதிமொழி ஏற்பு நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். மத்திய தொழிலாளர் துறை வெளியிட்டுள்ள தொழிலாளர் கொள்கை திருத்தத்திற்கு எதிராக புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தை சேர்ந்த அமைப்பினர் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் நான்கு புதிய தொழிலாளர் சட்டம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இந்த சட்டங்கள் முன்னர் இருந்த இருபத்தி ஒன்பது வெவ்வேறு தொழிலாளர் சட்டங்களை மாற்றுகின்றன. இந்த மாற்றங்கள் இந்தியாவின் தொழிலாளர் கட்டமைப்பை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் நிறுவனங்களுக்கான விதிமுறைகளை எளிதாக்கும் என்றாலும் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கும் என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். முதலாளிகளின் அழுத்தத்தில் இது தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த சட்ட விதிகள் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை தடுப்பதாக காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்கமான ஐஎன்டியூசி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இச்சட்டங்களை கண்டித்து இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சியின் தொழிலாளர் சங்க அமைப்புகள் ஒன்றிணைந்து நாடு முழுவதும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி சுதேசி பஞ்சாலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகள் ஏந்தி முழக்கங்கள் இட்டும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பினர். லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
புதுவை லாஸ்பேட்டை தொகுதி மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் ஜீவானந்தபுரம் பகுதியில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு மகளிர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளரும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலாளரும் ரமா வைத்தியநாதன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக தொகுதியின் வளர்ச்சிகள் குறித்தும் மக்கள் அடிப்படை பணிகள் வசதிகள் செய்தது குறித்தும் பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் சட்டமன்ற வெற்றிக்கு நிர்வாகிகள் பாடுபட வேண்டும் என்று தேர்தல் நேரத்தில் யார் பணம் கொடுத்தாலும் வாங்கி வைத்துக் கொண்டு காங்கிரசிற்கு வாக்களிக்க வேண்டும் என்றனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சி, என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து பிரிந்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள் நந்தா கலைவாணன், ஐயப்பன், மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவி நிஷா, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ராஜா, கோவிந்தராஜன், ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்களுக்கு அவர்களின் பெயரிலேயே உரிமம் வழங்க வேண்டும் என புதுச்சேரி பெரிய மார்க்கெட் அடிகாசு சங்கத்தினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட் குபேர் அங்காடி அடிகாசு சங்கம், பூக்கடை, மீன் வியாபாரிகள் சங்கங்கள் ஒருங்கிணைந்த பேரவைக் கூட்டம் இன்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மறைந்த மார்க்கெட் சங்க முன்னாள் தலைவர் ராமனுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பெரிய மார்க்கெட் அடிகாசு சங்கத்தினர் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி கௌரவ தலைவராக சுப்பிரமணி, செயல் தலைவராக சேது செல்வம், தலைவராக தயாளன், செயலாளராக செல்வகுமார், பாலா மற்றும் பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பின்னர் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பெரிய மார்க்கெட் முழுவதும் உள்ள நடைபாதைகள் மக்கள் வழுக்கி விழும் நிலையில் இருந்து வருகிறது. இதனை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். மின் விளக்குகள் சரி செய்யப்பட வேண்டும். மார்க்கெட் வரும் மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மூன்றாண்டுக்கு ஒரு முறை வாடகை உயர்த்த முடிவை கைவிட வேண்டும். மார்க்கெட்டில் கடை வைத்துள்ளவர்களுக்கு அவர்களின் பெயரில் உரிமம் வழங்க வேண்டும் என்பன போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆலோசனையில் ஈடுபட்டார். மேலும் இதில் மாற்றுக் கட்சியில் இணைவது குறித்தும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அதிமுகவை சேர்ந்தவர். இவர் இந்த தொகுதியில் இரண்டு முறை போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். தொடர்ந்து கட்சி பணியாற்றி வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் திடீரென அதிமுகவிலிருந்து விலகுவதாக பாஸ்கர் அறிவித்தார். கட்சியில் அவர் வகித்த மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளர் உள்ளிட்ட அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் விலகுவதாக தெரிவித்தார். அதன் பின்னர் பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரேனாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அத்துடன் மாநில பாஜக தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் கட்சி நிர்வாகிகளையும் சந்தித்தார். இதனால் பாஜகவில் இணைய வாய்ப்புள்ளதாக பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களை நூறடி சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் ஆலோசனை நடத்தினார். அப்போது மாற்றுக் கட்சியில் இணைவது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டார். பின்னர் அவரின் முடிவுக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவித்தனர். கூட்டத்தில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற தேசிய அரசியல் சாசன தின உறுதிமொழி ஏற்பு நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்திய அரசியல் சாசன சட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த நாள் அரசியல் சாசன சட்ட தினமாக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அரசியலமைப்பு தினத்தை ஒட்டி சமத்துவம், சகோதரத்துவம், மத சார்பின்மை உள்ளிட்ட உயரிய விழுமியங்களை கொண்ட நமது அரசியலமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்து அதனை வடித்து தந்த அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்கள் விரும்பியபடி நமது நாட்டை முன்னோக்கி எடுத்து செல்ல அரசியலமைப்பு நாளில் உறுதி ஏற்றுக் கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக புதுச்சேரி தலைமை கட்சி அலுவலகத்தில் முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் செல்வநந்தன், அரிமா தமிழன், ஆதவன், கார்முகில், சுடர்வளவன், எழில்மாறன் உட்பட மாநில நிர்வாகிகள், பல்வேறு அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொகுதி செயலாளர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குபேர் நகர் வார்டு கோவிந்த சாலை வாஞ்சிநாதன் வீதி சேதமடைந்தும் சிதிலமடைந்தும் இருப்பதை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் தீவிர முயற்சியின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் எழுபத்தைந்தாயிரம் செலவில் மேற்கண்ட வாஞ்சிநாதன் வீதியில் உள்ள பழைய சிமெண்ட் சாலையை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்காலாக மாற்றப்பட்டு தற்போது வாஞ்சிநாதன் வீதி புது பொலிவுடன் உள்ளது.
மேலும் வாஞ்சிநாதன் வீதிக்கு பெயர் பலகை வைப்பதென முடிவு செய்து பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளது. பெயர் பலகையை இன்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வாஞ்சிநாதன் வீதி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனி ராஜா, இளநிலை பொறியாளர் குப்புசாமி, ஒப்பந்ததாரர் இளங்கோ மற்றும் நமது மக்கள் கழக பிரமுகர்களும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகளும் உடனிருந்தனர். ஜிப்மர் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பாக இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு இன்று கொண்டாடப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு தினம் தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், ஜிப்மர் ஊழியர்கள் நலசங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் இயக்குனர் டாக்டர் வீர்சிங் நெஹி, டாக்டர் வினோத்குமார் சாஹா, துணை இயக்குனர் ரங்கபாஷ்யம், எஸ்சி எஸ்டி கிரைவன்ஸ் அலுவலர் லெனின் பாபு மற்றும் சீனியர் மேலாண்மை அதிகாரி ஹாவா சிங் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ நடத்த தவெக தலைவர் நடிகர் விஜய்க்கு அனுமதி அளிக்கக்கூடாது என பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய ரோட் ஷோவில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் தலைவர் விஜய் பொதுக்கூட்டம் உள்ளிட்ட அரசியல் நிகழ்வுகளை சற்று தள்ளி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற உள்ளரங்கு கூட்டத்தில் இருந்து மீண்டும் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று பரப்புரை மேற்கொண்டு வரும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் புதுச்சேரியில் வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ நடத்தவுள்ளார். இதற்காக இன்று காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மனு அளித்து அனுமதி கேட்டிருந்தனர். இந்த நிலையில் கரூரில் நடந்த சம்பவம் இன்றும் மாறாத நிலையில் அதுபோன்று புதுச்சேரியில் ஏற்படாமல் இருக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த புதுச்சேரியில் ஒருபோதும் அனுமதி தரக்கூடாது என பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இளைஞரணி செயலாளர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி மற்றும் அவரது மனைவி கவிதா ஆகியோர் இன்று உடல் தானம் செய்தார்கள். கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்நிகழ்வில் ஆர் ஜோதி தட்சிணாமூர்த்தி, ராஜாராம், ரமேஷ் என்கின்ற முரளி, சிவா ஸ்டாலின், ரகு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். தீய தொழிலாளர் துறை வெளியிட்டுள்ள தொழிலாளர் கொள்கை திருத்தத்திற்கு எதிராக புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தை சேர்ந்த அமைப்பினர் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்களுக்கு அவர்களின் பெயரிலேயே உரிமம் வழங்க வேண்டும் என புதுச்சேரி பெரிய மார்க்கெட் அடிகாசு சங்கத்தினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆலோசனையில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற தேசிய அரசியல் சாசன தின உறுதிமொழி ஏற்பு நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.